74வது பதிகம். சுந்தரமூர்த்தி திருத்தாள் போற்றி போற்றி. திருக்கோளிலி. நீல நினைந்தடியேன் உனை நித்தலும் கை தொழுவேன்.
நீல நினைந்தடியேன் உனை நித்தலும் கை தொழுவேன்.
வாழன கண் மடவாள் அவள் வாடி வருந்தாமே.
வாழன கண் மடவாள் அவள் வாடி வருந்தாமே.
கோளிலியம் பெருமான் குண்டையூர்ச்சில நெல்லு பெற்றேன்.
கோளிலியம் பெருமான் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன்.
ஆளிலை எம்பெருமான் அவை அட்டித்தர பணியேன்.
ஆளிலை எம்பெருமான் அவை அட்டித்தர பணியே.
வண்டமரும் குழலால் உமை நங்கையோர் பங்குடையார்.
வண்டமரும் குழலால் உமை நங்கையோர் பங்குடையார்.
விண்டவர் தம் புறமூன்று எரி செய்தயம் வேதியனே.
விண்டவர் தம் புறமூன்று எரி செய்தயம் வேதியனே.
தென்திரை நீர்வயல் சூழ் திருக்கோளிலியம் பெருமான்.
தென்திரை நீர்வயல் சூழ் திருக்கோளிலியம் பெருமான்.
அண்டமதாயவனே அவை அட்டித்தர பணியே.
அண்டமதாயவனே அவை அட்டித்தர பணியே.
பாதி ஓர் பெண்ணை வைத்தாய் படரும் சடை கங்கை வைத்தாய்.
பாதி ஒரு பெண்ணை வைத்தாய் படரும் சடை கங்கை வைத்தாய்.
மாதர் நல்லார் வருத்தம் அது நீயும் அருதியன்றே.
மாதர் நல்லார் வருத்தம் அது நீயும் அருதியன்றே.
போதில் பொழில் புடை சூழ் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன்.
போதில் பொழில் புடைசூழ் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன்.
ஆதிய அற்புதனே.